அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது குலதெய்வ வழிபாடு ஏன் அவசியம், அதேபோல் முன்னோர்கள் வழிபாடு எதற்கு. இப்போ ஒரு பழமொழி சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, குடி விளங்க குலம் விளங்க, குலம் விளங்க குடி விளங்க. இப்படின்னா என்ன? குடி அப்படிங்கிறது ஒரு குடும்பம், அது தழைக்க வேண்டும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. குலம் விளங்க அப்படின்னா குலம் அப்படிங்கிறது குலதெய்வம். நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்திருக்குது. திருமணம் நடந்ததோட சரி, குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்காங்க. பல பேருக்கு இப்போ அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா அவங்க ஜாதகம் பார்க்க வர்றப்ப கேட்குறப்ப ஜாதகம்லாம் நல்லாயிருக்கும், குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும், அவங்க ஜாதகத்தில் எந்த புத்திர பாக்கிய தடை எதுவுமே இருக்காது. ஆனால் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னு பார்க்குறப்ப அவங்க குலதெய்வ வழிபாடே இல்லாமல் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டோம்னா குலதெய்வ வழிபாடு இருக்கான்னு கேட்டால் குலதெய்வம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சிலர் குலதெய்வம் தெரியும், நாங்கள்லாம் இப்போ போகிறதில்ல, எல்லாரும் பங்காளிங்க யாரும் வர்றதில்லை, அதாவது கூட சாமி கும்பிட்றவங்க யாரும் வர்றதில்லை, அதனால் நாங்களும் போகிறதில்ல. இப்படித்தான் நிறைய பேர் சொல்ல நாம் கேள்விப்படுகிறோம். அப்போ ஏன் இந்த குலதெய்வ வழிபாடை விட்டுட்டாங்க அப்படின்னா, இந்த வேகமான உலகத்தில் கோயிலுக்கு போகிறது அரிதாக இருக்கிறப்ப குலதெய்வ கோயிலுக்குன்னு தனியாக போய் சாமி கும்பிட்றத இப்போ யாரும் பெருசாக நினைக்கிறதில்ல. வீட்லையா கும்பிட்றாங்கன்னா அதுவும் கிடையாது. முன்ன காலத்துலலாம் செவ்வாய் வெள்ளி இது மாதிரி ஏதோ ஒரு நாளில் அல்லது திங்கட்கிழமை குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வீட்டில் ஒரு தீபம் பொருத்தி எல்லாரும் வணங்குவாங்க. அதை இப்போ செய்யறதில்ல. அமாவாசை தோறும் அல்லது பௌர்ணமி தோறும் குலதெய்வ வழிபாடு இருந்தது. ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது எல்லாம் சேர்ந்து சென்று இந்த குலதெய்வத்தை வழிபட்டு வந்தார்கள். இது இப்பொழுது விட்டு விட்டார்கள். இந்த தொன்று தொட்டு வந்த இந்த வழிபாட்டை சரியாக நடத்துவதில்லை. ஆகையினால் குலம் விளங்க வேண்டும் என்றால், குலம் என்றாலே குடும்பம், குலதெய்வம், சந்ததி விருத்தி.
ஒரு குடும்பம் விளங்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தர் திருமணம் பண்ணால் போதுமா? அந்த திருமணத்துக்கு பிறகு அவர்களுக்கு புத்திர பாக்கியம் அவசியம் கிடைக்க வேண்டும். அப்பதான் அந்த குடும்பம் தழைத்தது என்று பொருள். இல்லைன்னா அந்த வம்சம் இல்லைனாலே அந்த குடும்பம் அதோட அழிஞ்சு போயிடும். குடும்பம் இல்லைன்னா, குழந்தைகள் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? சில இடங்கள்ல பெண் குழந்தையோட நிறுத்திடுறாங்க பாருங்க. அந்த இடத்துல எல்லாம் பாருங்க, குலதெய்வ வழிபாடு சரியாக இருக்காது. இதற்கு அடுத்தபடியாக அமாவாசை வழிபாடு. அமாவாசை வழிபாடு எதுக்கு பண்றோம்? நம்ம முன்னோர்களை நினைச்சு அமாவாசை வழிபாடு, தர்ப்பணம் போன்றவை செய்கின்றோம். முன்னோர்கள் யார்? நம்ம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவங்களுக்கு முன்னோர்கள். இவங்க தான் நம்ம முன்னோர்கள். அவங்களும் தெய்வமாக பாவிக்க வேண்டிய ஒரு சடங்கு நம்ம இதில் இருக்குது, சம்பிரதாயம் இருக்குது. அவங்கள மறந்துடுறீங்க. அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வருஷம் ஒரு தடவை திதி கொடுக்கணும். அடுத்து அமாவாசை தோறும் அவர்களுக்கு படையலிட்டு விரதம் இருக்கணும். இதெல்லாம் செய்யாதனால இன்னைக்கு சந்ததி விருத்தி இல்லாமல் அந்த குடும்பம், பல குடும்பங்கள் சந்ததி விருத்தி இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. ஆகையினால் குலதெய்வம் தெரியவில்லை என்றால் முன்னோர்கள் யாரேனும் இருப்பாங்க, இல்லாட்டி சொந்தத்தில் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு நம்ம குலதெய்வம் எது, எங்கே இருக்குது அந்த கோயில், அல்லது வீட்டு தெய்வமாக வச்சுருந்தாங்கன்னா வீட்டு தெய்வத்தை வெள்ளிக்கிழமை வழிபடுவாங்களா, செவ்வாய்க்கிழமை வழிபடுவாங்களா, திங்கட்கிழமை வழிபடுவாங்களா, அந்த தேதி கிழமையெல்லாம் கேட்டு, அல்லது அமாவாசை தோறும் அல்லது பௌர்ணமி தோறும் குலதெய்வ வழிபாடை கொண்டு வாங்க. இதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வம்சமும் விருத்தியாகும். வம்ச விருத்தி மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும், கிரக சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.